இந்த தப்பு ரஷ்யாவில் நடந்தா அங்க தூக்கிலிடப்படும். இதே தப்பு அரேபியாவில் நடந்தா அங்க தலை துண்டிக்கப்படும். இதே தவறு ஜெர்மனில் நடந்தா அவனுக்கு ஆயுள் தண்டனை கிடைக்கும். ஒரு குற்றம் என்பது அந்த நாட்டின் சமூக சட்ட விதிகளை பொறுத்து தான் இருக்கு. இந்த நாட்டில் நடக்கிற குற்றம் அனைத்திற்கும் யார் பொறுப்பு? இந்த அரசாங்கம் பொறுப்பு. இந்த அரசுக்கு யார் ஆட்சியாளராக இருக்கானோ அவன் பொறுப்பு. அப்ப ஒரு பொறுப்பு இல்ல, நிர்வாக அறிவு இல்லாம ஏதோ அப்பனுக்கு அவன் பிறகு அவன் நிறையா டிவி கம்பெனி, சாராய கம்பெனி, எல்லா முதலாளி கம்பெனி ஷேர் பண்ணி கருணாநிதி கோடிக்கணக்கான பல்லாயிரம் கோடியை ஷேர் பண்ணி விட்டான். அவன் மகன் பணம் கொடுத்து ஆடுறான். ஆண்டா அது எப்படி இந்த ஆட்சி நல்லா இருக்கும்? இந்த ஆட்சிக்கு யார் காரணம்? மக்கள் தான் காரணம்னு சொல்றான், பொய் சொல்றான். மக்கள் காரணம் இல்லை, அதெல்லாம் எந்திரம், இதெல்லாம் நீங்க தீர்மானிக்கல, இதற்கெல்லாம் ஏற்கனவே முடிவு பண்ண அவனுடைய அவனால் சொல்லி கொடுக்கப்பட்ட அரசியல், அவனால் இயக்க அரசு எந்திரங்கள், இதுதான் உன்னை தீர்மானிக்கிறது. நீ ஓட்டு போட்டாலும் நீ நினைக்க ஜெயிக்க மாட்டான். அவன் எந்திரம் வச்சிருக்கான், ஓட்டு போட்டு ரெண்டு மாசம் கழிச்சு யார் ஜெயிக்கணும்னு சொல்லி அவனை தேர்ந்தெடுக்கிறான். ஒரு மந்திரி இந்த கட்சிக்காரன் பாமக காரனும் அதிமுக காரனும் திமுக காரனும் பிஜேபி காரனும் இந்த தொகுதியில யார் மந்திரி ஆகுதுன்னு அவங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்க. அவங்களே பேசிக்கிட்டு தான் தொகுதியை ராமதாஸ் மச்சனுக்கு இந்த தொகுதியை விட்டு கொடு, அந்த தொகுதியை திருமாவளவனுக்கு விட்டு கொடு, இந்த தொகுதியை எடப்பாடிக்கு விட்டு கொடு, இந்த தொகுதியை கருணாநிதிக்கு விட்டு கொடு, அவங்களே தான் திட்டம் போட்டு தான் இதை பண்றாங்க. ஆக எல்லாருமே திருட்டு போயிடும். ஜனங்க தெளிவாகணும்னா இது தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். ஆனா இதெல்லாம் இயற்கை பார்த்துக்கிட்டே இருக்காது. நீ சட்டம் எவ்வளவுதான் போட்டாலும் சரி, எவ்வளவு பாதுகாப்பு பண்ணாலும் சரி, இந்த இயற்கை இந்த காலம் சும்மா இருக்காது. அது ஒரு வேலை செய்யும். கொரோனா காலத்துல சாராய கடையெல்லாம் மூடிட்டு தான் சொன்னாங்க, அவங்க பேசிட்டாங்க, நான் கேட்டேன். அப்பதான் சாராய கடையை உற்பத்தி ஆச்சோம். அப்பதான் எல்லாருமே காட்சி பரவலாக கலாச்சாரம் விற்க தொடங்கினாங்கன்னு சொல்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு இருக்கு இந்த நாடு? வெளியில ஒரு சட்டம், கொரோனான்னு ஒரு நோய் இருந்தது, ஈத்துட்டு போய் ஈத்துட்டு போய் ஊசி போட்டான், நிறைய பேர் செத்துட்டான். பாக்கி இப்ப போட்டவங்க செத்துக்கிட்டு இருக்கான். ஊசியை போட்டவங்க நல்லா தானே இருக்கான். இது எல்லாம் திட்டமிட்டது ஐயா. உங்களுக்கு மூணுக்கு மேல வேணாம், ரெண்டுக்கு மேல வேணாம், நாம் இருவர் நமக்கு எதுக்கு அப்படின்னு குழந்தைய வேணாம்னா இப்ப ஆஸ்பத்திரி அங்கங்க கட்டி மக பேரு குழந்தை ஏன் ஊசி ஊசி ஆஸ்பத்திரி எல்லாம் திறந்துக்கிட்டே இருக்கோம் குழந்தை போடுறது. அப்ப என்ன உருவாகுதுங்க? இங்க எல்லாம் நீ மாத்திரை வாங்கி ஆகணும், கம்பல்சரி நீ மாத்திரை வாங்கி ஆகணும். ஐம்பது இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நீ காலை வெட்டி கையை வெட்டிக்கல, நீ சக்கரை நோய் உனக்கே இல்லை. சக்கரை நோவுன்னு ஒன்று வந்து எவனும் அதுக்கு மருந்து தின்னு குணமானது இல்லை, கையை வெட்டி காலை வெட்டிக்கிட்டா இருக்கணும். ஆனா மாசம் மாசம் நீ மாத்திரை திங்கணும், அவனுக்கு பணம் கொடுக்கணும். இதெல்லாம் யார் பண்றா? இந்த நாட்டில் இருக்கிற மூலிகை, இந்த நாட்டில் இருக்கிற உணவாக மருந்தா இருக்கிறது. இதெல்லாம் ஆகக்கூடாதுன்னு சொல்லி வெளிநாட்டுல இருந்து கொண்டு வந்த மாத்திரையை உன் தலையில கட்டுறான். அதுக்காக இந்த பையன் ஒரு டாக்டரேட் படிக்கிறான். ஆஸ்பத்திரி பெருகிட்டே இருக்கு, சிறைச்சாலை பெருகிட்டே இருக்கு, குற்றம் பெருகிட்டே இருக்கு. என்ன நடக்குதுங்க?
என்னதான் பண்றான் இங்க சத்திரியன்னு சொல்றான் கூட. எங்கடா இருக்கீங்க? சத்திரிய மயிரை பிடுங்க மயிரில் இருக்கீங்களா? சத்திரியன் மீசைய மயிரை போய் முறுக்கி முறுக்கி அனுப்புறான் சத்திரியன் இருக்கா? டேய், சத்திரியன் ஒரு ஆம்பளை இருந்தீங்கன்னா போய் பதில் சொல்றா, எனக்கு பதில் சொல்றா. சத்திரியன் சொல்லி ஒருத்தன் இருந்தீங்கன்னா அறத்திற்காக தன் உயிரை கொடுக்கிறார் ஒரு சத்திரியன் இருப்பான் என்றால், பிற நலற்காக தன் உயிரை கொடுக்கிற ஒரு சத்திரியன் இருப்பான் எனில் இந்த நாடு எப்படி எப்படி இருக்கும்? அயோக்கியத்தனமா? எச்ச பையில சாராய வித்துக்கிற எச்ச பையில நீ யாரா சத்திரியன்? சத்துருவுக்கு போட்டி போற எச்ச பையில நீ யாரா சத்திரியன்? எவனா வைசியன்? எவனா வணிக தர்மம் பண்றான்? உபச்சார லாட்ஜ் நடத்தி அதுல வியாபாரம் பண்ணி திங்கிற நீ யாரா வைசியன்? பொண்டாட்டியை வித்து வச்சு வித்து திங்கிற நீ யாரா வைசியன்? நீ யாரா செட்டியாரு? உன்னை பார்த்தாலும் நான் மதிக்கணும். இது அந்த அறத்திற்காக அறத்திற்கு அன்புசார் என்பார் ஐயார் மரத்திற்கும் அதே துணை. அன்பு எங்க இருக்கோ அங்க வீரம் இருக்கும் அப்படின்னு அப்படின்னு சொல்லிருக்கான். அப்ப அன்புடையவன் எவனோ அவன் தான் அறத்துக்காக நிற்பான், அவன் தான் சத்திரியன். அதனால சத்திரியனும் வழி நடத்துற ஒரு அந்தணன், அந்தணர் என்பவர் அறவோர் மற்ற உயிருக்கும் செந்தன்மை பூண்டொழுகிறார் அப்படிங்கிற அந்தணன் இங்க யாராவது இருக்கானா? பிற நலனுக்காக அறத்தை மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற அந்தணன் யாருன்னா இருக்கானா? கோயில பாட்டை மனப்பாடம் பண்ணிட்டு பாடிட்டு கோயில் உன்னைய புரியுதுங்களா? எச்சாப்பையா ஒரு வயிற்று முட்டி ஐயா பாப்பா பையில இப்ப ஐயாக்கிட்டு ரோடு ரோடா சுத்திட்டு இருக்கானு ஆம்பளையை தடவிட்டு. அதனால இந்த ஐ பயிலும் ஐயர்னு சொல்லிக்கிட்டு இந்த ஊரை ஏமாத்தி சொல்லி தின்னுட்டு இருக்கான். இங்க உண்மையில ஐயர் இருக்கான? ஏன் இங்க எவனும் எதுவுமே இல்லை. பெருமைக்காக பேசாத. எல்லாம் பெருமை பேசும்போது நான் தாழ்த்தப்பட்டவன், நான் அடிமை, நான் இரண்டாயிரம் ஆண்டு அடிமை, நான் கீசாதிக்காரன், நீயா உன்னுடைய வரலாறு எழுதாத. அதனால உன்னுடைய வரலாறு நீ எழுது. இந்த உலகத்தை மாற்றும் மாபெரும் ஆயுதம் உன் கையில் இருக்கு. அதனால இதே கள்ளக்குறிச்சி மரணம் மீண்டும் தொடருமானால் நான் வந்து துறவி சொல்றேன். நான் வந்து துறவி, சாமியார், சன்னியாசி. இங்க நிறைய கலவரம் கொலை கொள்ளை எல்லாம் பார்த்து தான் இங்க வந்திருக்கேன். ஒரு இயக்கத்தை தமிழ்நாடு முழுக்க அறிமுகப்படுத்தி தான் வந்திருக்கேன். முன்னெல்லாம் ஏதாவது பேச்சு ஏதாவது கேட்டுருந்தா ஒரு பாதிப்புனா ஓடோடி வருவேன். அந்த ஊர்ல போய் ஏதாவது மரியாதை பண்ணுவேன், கலவரம் பண்ணுவேன். ஆனா இப்பெல்லாம் எனக்கு பதைக்கிறே இல்லை. ஏன்னா முழுக்க சோம்பேறியா சோக்காளி ஆயிட்டாங்க. எவன் காசு கொடுப்பானோ அவனுக்கு வேலை செய்யற ஆளா மாறிட்டான். இங்க வீரர்கள் இல்லை. ஒரு தளபதி மாவீரர்களை தான் வழி நடத்துவான். ஒரு தளபதி அறவோர்களை தான் வழி நடத்துவான். எச்சங்களை கூலிகளை வழி நடத்த முடியாது. ஆகவே நான் படைத்தலைவர் இல்லாத, அறவோர் இல்லாத, நல்லொழுக்கம் இல்லாத ஒரு சீரழிவு மக்களிடம் சிக்கிக் கொண்டேன். அதனால அந்த அவர்களுக்கு பயிற்சி கொடுப்பதற்காக ஒரு ஆசிரமம் நடத்த, அந்த ஆசிரமத்தை பயிற்சி மூலம் ஒரு புதிய உலகம் செய்வோம். இந்த உலகத்தில ஒரு உலக மாற்றம் நிகழும். அது இந்தியாவில் நிகழும். அந்த இந்தியாவில் தமிழ்நாடு நிகழும். அது பழைய நாள் நிகழும். அந்த பழையன் என்னால் மட்டுமே முடியும். அதுக்காக தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்.
பறையன் தான் கடவுள், கடவுளுக்கு பேர் பறையன். அதை உணரு, அதை படி. தமிழர் வரலாறு உலகம் சுற்றியவர் எல்லாம் கடவுளை தேடியவன் இந்தியாவுக்கு வந்தா, இந்தியாவுக்கு வந்தவெல்லாம் தென்னாடு தமிழ்நாட்டுக்கு வந்தா, தமிழ்நாட்டுக்கு வந்து சிவனை பார்த்தா சிவனை எவன் தொட்டானோ எல்லாரும் சிவனடியார் ஆனா அவன் தான் தமிழை உணர்ந்தா. எவன் தமிழை உணர்ந்தானோ அவன் சிவ சிவனடியார் ஆனா. அந்த சிவன் தான் பறையன். பறையர்களுக்கு முன்னாடி சிவகலத்தோர் பறையன். அதை இந்த உலகத்துக்கு கடவுளாய் உலக மாற்றம் நீ செய்யும் பணத்தால், பதவியால், அதிகாரத்தால், திமிரால் இதை மாத்தலாம் நினைச்சனா காலம் விதி உன்னை அழித்தழிக்கும். அதுக்கு இது சாட்சி. இனிமேதான் வேலை ஆரம்பிக்கணும். நீ வந்து அழிவு கழிவு குப்பையை உள்ள போட்டுட்ட, அது காஞ்சிக்கிட்டு இருக்கு. கொளுத்தி விட்டு இந்த நாடு மட்டும் இல்லடா, இந்த உலகத்தை அழிப்பான் ஸ்டாலின். என் தம்பி, என் முத்துவேலா, வேற என்ன முத்துசாமியா, ஏன் அமைச்சரே, என்ன இவ்வளவு வியாபாரம் வேலை என்ன பண்ணி மேய்க்கிற பயிரெல்லாம் மந்திரியானா இங்க என்ன நடக்கும்? ஏய், உனக்கு அறிவு இல்லை, நீ முட்டா பையங்கிறதுக்கு சாட்சி இந்த கள்ளச்சாராய சாவு. நீ மானங்கட்ட பையா அப்படிங்கிறது சாட்சி. உன்னோட தொகுதியில மானத்தை வித்த மக்கள் நிற்கிறதுல அது சாட்சி. நீ ஒரு விபச்சாரம் பண்றதுக்கு சாட்சி. கணவனை இந்த பெண்கள் நடுரோட்டில் நிற்க வச்சல, அதுக்கு நீ ஒரு விபச்சாரி மகன் சாட்சி. இங்கே நடக்கும் அத்தனை குற்றத்துக்கும் இங்க ஆளுநர் காரணம். ஆகவே நீ ஒழுங்கா மாத்திக்க, மேலும் இது தொடராமல் இருந்துக்க, இல்லாட்டி மாத்துவோம். அடுத்த நிகழ்ச்சி சென்னையில் வச்சுக்கோம். உன் பட்டை கலப்புறம். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது உயிர் நீத்தவர்களுக்கு ஒரு நிமிடம்.